இஸ்லாம்.
வலைக்கும் அஸ்ஸலாம். எந்த செயலையும் செய்யும் போது முதலில் என்ன துவா சொல்ல வேண்டும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீமின் அர்த்தம் என்ன?
நான் இயற்கை விட்டு சீத்தானை தீங்கை விட்டும் பாதுகாவல் தெரிவேன்.
பெற்றோருக்கான துவா என்ன?
ரப்பி ஹுமா கமா ரப்பயானி சஹீரா.
மண்கால என தொடங்கும் ஹதீஸ் திருமிதி நூலிலிருந்து கூறுக. மண்கால என தொடங்கும் ஹதீஸ் திருமிதி நூலிலிருந்து கூறுக. மண்கால
மன்கால லா இலாஹ
இல்லல்லாஹ்.
இல்லல்லாஹ் தஹ்லல் ஜன்னத.
புகாரி நூலிலிருந்து அல் கலிமத்து என தொடங்கும் ஹதீஸ் கூறுக.
அல் கலிமத்து தாய்பது சதகத்தின்.
இதன் அர்த்தம் என்ன?
நல்ல வார்த்தையை பேசுவதும் தர்மமே.
அத்தஹூரு என தொடங்கும் ஹதீஸ் என்ன?
சத்ருலி அத்தஹூரு சத்ருலிமான்.
அத்தஹூரு இதன் அர்த்தம் என்ன? இதன் அர்த்தம் என்ன?
அர்த்தம் வந்து தூய்மை சரி அதி ஆகும் ஆகும்.
தூய்மை. சாப்பிடும் பின் சாப்பிடும் பின்பு ஓதும் துவா என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி.
அந்தையிலிருந்து அத்தமணி ஹாதா வதகரி மின் ஹரிகோலி மீன் நீர் வலாஹ்வத்தேன்.
மஸ்ஜிதுல் ஹரம் கட்டியது யாரு?
இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி.
இறைவன் புகழை மலக்குகள் என்ன பாடிக்கொண்டிருக்கின்றனர்?
துதிப்பாடி.
ஈசா நபியின் மொழி?
சுரியானி.
மலக்குகள் யாரை பார்த்து நீயே தூயவன் என்று கூறினர்?
அல்லாஹ்.
நோன்பு நேரத்தில் போர் நடந்ததா?
ஆம்.
எத்தனை போர் நடந்தது?
ரெண்டு போர்.
அதில் ஏதாவது உன்னோட பெயர் சொல்லணும்.
பத்ர் போர்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால்குடி மறக்கும் வரை எத்தனை ஆண்டுகள் ஹலிமா வளர்த்தார்?
ரெண்டு ஆண்கள்.
ரெண்டு ஆண்டுகள்.
ரெண்டு ஆண்கள்.
மறுமை நாளில் முதன் முதலில் ஆடை அணிவிக்கப்படும் நபி யார்?
ம்.
மறுமை நாளில் முதன் முதலில் ஆடை அணிவிக்கப்படும் நபி யார்?
ஆ. சுரியானி.
ஒருவரை பார்க்கும்போது என்ன சொல்லணும்?
ம்.
ஒருத்தங்களை பார்க்கும்போது என்ன சொல்லணும்?
அஸ்ஸலாமு
மரியம் அலைஹிஸ்ஸலாமின் மகன் பெயர் என்ன? மரியம் அலைஹிஸ்ஸலாமின் மகன் பெயர் என்ன?
ம்.
ஈசா.
இஸ்லாம்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இதயத்தை பிளந்து அவர்கள் இதயத்திலிருந்து எத்தனை துண்டுகளை நீக்கினர்?
ரெண்டு.
அவர்கள் இதயத்தை எந்த நீரால் கழுவினர்?
ஜம்ஜம் நீரால்.
தந்தை இல்லாமல் பிறந்த நபி யார்?
ஆ?
தந்தை இல்லாமல் பிறந்த நபி.
என்னம்மா? ஈசா நபி.
முகமது நபியின் அம்மா பெயர் என்ன? அம்மா பெயர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அம்மா பெயர் என்ன?
என்னம்மா?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அம்மா பெயர் என்ன?
அம்மா பேரா? ஆமினா. ஆமினா.
ஜக்காத் எத்தனை பங்கு கொடுக்க வேண்டும்? எவ்வளவு கொடுக்கணும்?
ம் நாற்பதுல ஒரு பங்கு.
நாற்பதுல? ஹஜ் என்றால் என்ன?
ம் என்னம்மா?
ஹஜ் என்றால் என்ன? ஹஜ்.
ஐயா. ம்
காஃபாவை?
காபாவை சுத்தி வர.
நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அதனால் சுஜூது செய்ய மாட்டேன் என்றது யார்?
ம்
நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், அதனால் சுஜூது செய்ய மாட்டேன் என்றது யார்?
இப்லீஸ்.
அர் ரஹ்மான் என தொடங்கும் சூரா.
இப்லீஸ்.
அவுது பில்லாஹி.
அஹிமின சைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்.
அர் ரஹ்மான்.
மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். அஸ்ஸம்சு வல் ஹமரு பிஹுஸ்பான் வல் நஜ்மு வஸ்ஸஜரி யஸ்பா வஸ்ஸமா ரஃபாஹா வவதா அல் மீசான் அல்லா தத்ஹு ஃபில் மீசான் வஅகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துக்ஸிருல் மீசான். அஸ்ஸலாமு அலைக்கும்.